அன்பார்ந்த தமிழக மக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். செய்தி இன்னைக்கு ஒன்று வந்திருக்கு, அது மிகப்பெரிய ஒரு சமூக அவலம். என்ன செய்தி அப்படின்னா, கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் அங்கே இருக்க தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாய் அப்படின்னு வருது. அதனால அவங்களுக்கு அந்த விடுமுறை ஒரு நாள் வழங்கணும், அதில் ப்ளஸ் அவங்களுக்கு சம்பளத்தையும் சேர்த்து வழங்கணும் அப்படின்னு சமீபத்தில் உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த உணவுத்துறை சார்ந்த சில நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாநில நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்போ அந்த வழக்கு தொடுத்தல் என்னன்னா, அந்த மாதிரி விடுமுறை அளிக்கக்கூடாது, ஊதியத்தோடு அளிக்கக்கூடாதுன்னு அந்த நிறுவனங்கள் அந்த முதலாளிகள் தரப்புலேருந்து வாதம் வச்சிருக்காங்க. அதை அந்த நீதிமன்றம் என்ன செய்திருக்கு அப்படின்னா, காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த இந்த உத்தரவு என்பது தற்காலிகமாக ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அதுக்கு இடைக்கால தடை போட்டிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அநீதியான விஷயம். இது ஏதோ காங்கிரஸ் அரசு இந்த விஷயத்தை வழங்கியிருக்குது ஒன்று, ஆனால் அந்த நீதிமன்றம் நீதிபதிகள் இதை போல நடந்து கொள்வது இன்று நேற்று அல்ல. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், எல்லா நீதிமன்றங்களும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பெண்களுடைய உழைப்பு தான் தேவையே தவிர அவர்களுடைய உரிமைகள், அவர்களுடைய வழிகள் தேவையில்லை என்பதுதான் நீதிபதிகளும் விரும்புகிறாங்க. முதலாளித்துவ நிறுவனம், குறிப்பாக ஏக ஏகாதிபத்தியம், எல்லா முதலாளிகளும் அதை தான் விரும்புகிறானுங்க. அப்போ அதோட விளைவு தான் இன்னைக்கு அவங்க விடுமுறை தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா இது வந்து எவ்வளோ ஒரு சமூக அவலமான விஷயம். இப்போ தொழிலாளர்களுக்கு நாற்பத்தி நாலு சட்டம், இந்த உரிமைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பேசுகிறோம். பெண்களுக்கு பேறுகால விடுப்பு, இதெல்லாம் நம்ம அந்த உரிமைகள் சார்ந்த விஷயம். ஆனால் அதில் என்ன சொல்லி வரா இவங்க கொண்டு வந்து நிறுத்துறான் அப்படின்னா, சட்டத்தில் இல்லாத ஒன்றை மாநில அரசு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி அவன் இடைக்கால தடை வாங்குறான். இப்போ சட்டத்தில் இல்லாத ஒன்றா இப்போ ஒன்றிய மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற நான்கு சட்டமும் அதே தான். இப்போ மாநில அரசு எதுவும் பண்ண முடியாது, அவன் என்ன சட்டம் சொல்றானோ அதுதான் அமல்படுத்தணும் என்பதுதான் நீ கொண்டு வந்து நிறுத்துது. ஆனால் இதற்கு முன்னதாக சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இதுக்குள்ள வரலாம். மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த ஆண்டுகளில் அங்கே கரும்பு அந்த விவசாயம் என்பது பிரதானம். அங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த பீட்னு சொல்லி ஒரு மாவட்டம், அதில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு இதற்கு உட்பட்ட பெண்கள், குறிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேராக சேர்ந்து தான் அங்கே வேலை செய்யணும் அந்த கரும்பு தோட்டங்களில். அப்போ ஒரு ஐந்து மாதத்துக்கு அந்த வேலை இருக்கும். அதில் ஒரு டன்னுக்கு இரநூத்தம்பது ரூபா கூலிங்கிற மாதிரி. அப்போ கணவன் வெட்டுறது, அந்த மனைவி வந்து அந்த கரும்பு கட்டுறது, சோளை கழிக்கிறது, கூடுதலாக அவங்களுமே கரும்பு வெட்டுற வேலைகளையும் அப்படி சேர்த்து செய்வாங்க அந்த பெண்கள். அப்போ இப்படி பார்த்தா அதில் அந்த வேலைக்கு ஒப்பந்தம் எடுக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்களும் அப்புறம் அங்கே இருக்கிற சுகாதார சில மருத்துவர்களும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பெண்களுக்கு மாதவிடாய் வருது, அதனால அவங்க லீவ் போடுறாங்க, அதோட விளைவு என்னன்னா அவங்க கர்ப்பப்பை எடுத்துடலாம்னு சொல்லி இவனை திட்டமிட்டு அந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையை எடுத்து கரும்பு தோட்டத்தில் பணியமர்த்திருக்காங்க. இப்போ இப்படியாப்பட்ட ஒரு கொடூரம் அங்கே நடந்திருக்கு. அது குறிப்பாக தாம்சன் ராய்டர்ஸ் என்ற அந்த நிறுவனம் வந்து அங்கே வந்து அதை கள ஆய்வு பண்ணி செய்தி வெளியிட்டவுடனே அது ஊடகங்கள செய்தியாக வருது. அதன் பிறகு இந்த கேடுகெட்ட bjp அரசு எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் அங்கே ஆட்சியில் இருக்காங்கன்னா bjp அரசாங்கம் தான். அப்போ அந்த bjp அரசாங்கம் அங்கே இருக்கிற மக்கள் மீதா எந்தவித தொழிலாளர் மீது ஏதோ நலன் இருந்ததா அப்படின்னா எதுவுமே இல்லை என்பதுதான் இந்த பிரச்சனை வெளிப்படுது. அப்போ வந்து என்ன பண்றாங்க, அப்போ சுகாதாரத்துறை செயலாளர்கள் எல்லாம் இது பண்ணி ஒரு கமிட்டி ஒன்று போடுறானுங்க. கமிட்டி போட்டு கீழே ஆய்வு பண்றாங்க. அப்போ ஆய்வு பண்ணதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன்ல கொண்டு வந்த அந்த மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பீட், அப்புறம் ஆஸ்மனாபாத், அப்புறம் சங்கிலி, அப்புறம் சோலப்பூர், இந்த நான்கு மாவட்டங்கள்ல பிரதானமா பெண்கள் வந்து கர்ப்பப்பை எடுத்துட்டு தான் அந்த கரும்பு தோட்டத்துல பணியமர்த்தப்படுறாங்க. குறிப்பா பீட் மாவட்டத்துல ஒவ்வொரு அங்க இருக்கிற கிராமங்கள ஒவ்வொரு வீட்டிலையுமே எல்லா பெண்களும் கர்ப்பப்பை எடுக்கப்பட்டு. யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கு மாதவிடாய் என்பது இயற்கை. அந்த இயற்கையை செயற்கையா தடுக்கணும் என்ற நோக்கத்திற்கும் அவங்களோட உழைப்பை ஒட்ட சுரண்டணும் என்ற நோக்கத்திற்கும் இதை போன்ற அற்பர்கள், வெறி பிடித்த இந்த மிருகங்கள் பெண்களுடைய கர்ப்பப்பை அகற்றுவது என்பது எவ்வளவு கொடூரமான விஷயம். பெண்களுக்கு மாதவிடாய் என்பது அது உடல்ல செய்யற அழுக்குங்க. அந்த அழுக்கு வெளியேறுது மாசம் மாசம். இந்த சுழற்சி இருந்தால்தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அடுத்த தலைமுறை வரும். அடுத்த தலைமுறையே வரக்கூடாது, அவர்களை மாதவிடாயை நிறுத்தணும், கர்ப்பப்பையை அகற்றணும், அப்பதான் வந்து அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறதோட விளைவு இந்த படிப்பறிவு இல்லாத மக்கள் இந்த மாதிரியான ஆப்ரேஷன் செஞ்சுட்டு அங்க போய் வேலை செஞ்சாங்க. இதோட விளைவு என்னன்னா, இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சனையா ஏதோ முடிஞ்சு போகுதுன்னு இல்லைங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறம் தலைவலி பிரச்சனை, உடம்பு வலி பிரச்சனை, பல்வேறு மன உளைச்சல் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குதுன்னு இந்த ஆய்வுகளும் சேர்த்து மேற்கொண்டு சொல்லுது. அப்ப இப்படியாப்பட்ட அநீதி இழைக்கக்கூடிய அரசுகளாதான் மாநில அரசுகள் இருக்கு. முதலாளிகள் அதை விட மோசமாக இருக்காங்க. அப்ப இந்த விளைவுகள் தான் இந்த பெண்களை எப்படி வேணாலும் அவங்க வந்து எந்த விடுமுறையும் எடுக்க, எனக்கு தேவை ஒரு குறைஞ்ச கூலியா, அந்த குறைஞ்ச கூலிக்கு அதிக நேர லாபமா, அதுதான் அவனை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுல வந்து இந்த பத்து ஆண்டுகள்ல முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கர்ப்பப்பை அகற்றதா சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆட்சியில கூடிய இந்த bjp அரசு அந்த மக்கள் மீது எப்படி எவ்வளவு கரிசனமா இருந்திருக்கு என்பதை மக்கள் நீங்கள் தான் மதிப்பிட்டுக்கணும். இன்னொரு பக்கம் இங்க பாண்டிச்சேரியில மெடிமிக்ஸ்னு ஒரு சோப்பு நிறுவனம், நம்ம மெடிமிக்ஸ் சோப்புலாம் போடுறோம், குளிக்கிறோம், நமக்கு அதெல்லாம் போட்டாதான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சோங்கிற மனநிலை வருது. ஆனா அதுல வேலை செய்யக்கூடிய பெண்கள் நின்றுக்கிட்டே அந்த சோப்பை வெட்டணும். அதோட விளைவு என்ன ஆகுதுன்னா கர்ப்பப்பை வலி அதிகமாகுதுன்னு இங்க இருக்கிற ஆலைகள்ல கூட அவங்க வந்து கர்ப்பப்பை அகற்றி வேலை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் விட இன்னொரு கொடுமை என்னன்னா, நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடுல கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயத்த ஆடை திருப்பூர், கோவை உள்ளிட்ட இந்த மாவட்டங்கள்ல, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இருக்கு. அதுல மூணு லட்சம் பேர் மேல பெண்கள் வேலை செய்யறாங்க. குறிப்பா என்னன்னா பதினஞ்சு பதினாறு வயசுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசு உட்பட்ட பல பெண்கள் மூணு லட்சம் பேர் மேல. இது இல்லாம அவங்க ஒரு முறைசாரா தொழிலாளர்கள் இருப்பாங்களா, அவங்க இன்னும் கணக்கில் வராதவங்க, கணக்கில் வரவங்க தான் மூணு லட்சம் பேர். அப்ப இவர்கள் எல்லாம் அங்க இருக்கிற ஆலைகள்ல நீங்க மாதவிடாயின்னு சொல்ல முடியாது, மற்ற உடம்பு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. எதுவாக இருந்தா நீ நைட் ஷிஃப்ட் செய்யணும், ஒரு ஷிஃப்ட் செய், எட்டு மணி எட்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், அப்புறம் டே ஷிஃப்ட், இப்படின்னு அந்த கான்ட்ராக்டரோ இல்லை அந்த நிறுவனத்துக்காரனோ எத்தனை மணிக்கெல்லாம் அந்த பெண்களை கூப்பிட்றோம் அத்தனை மணிக்கெல்லாம் போய் நீங்கள் வேலை செய்யணும், நான் ஆர்டர் எடுத்துட்டு ஆர்டர் முடிச்சு கொடுக்கணும், நீங்கள் இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதனால வாங்கன்னு சொல்லி இப்படி இந்த சாதாரண இளம் பெண்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய நடவடிக்கை செய்யணும். இதுக்கு சில மறைமுகமான சில திட்டங்களை முன்ன வந்து சுமங்கலி திட்டம்னு வச்சிருந்தானுங்க. அப்புறம் அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினெட்டுல தடை பண்ண பிறகு அப்புறம் மாங்கல்ய திட்டம், திருமாங்கல்ய திட்டம்னு அறிவிச்சு சட்டப்பூர்வமாகவும் சட்டத்துக்கு புறமாகவும் இந்த பெண்களுடைய உழைப்பை கொடூரமான முறையில சுரண்டு கொண்டு இருக்கிறார்கள். நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு, சட்டை இப்படி கலர் கலராக நம்ம வந்து மிகப்பெரிய மான்செஸ்டர் கோவையெல்லாம் சொல்கிறோம், திருப்பூர்லாம் சொல்கிறோம். ஆனால் அதற்கு பின்னால இப்படி இளம் பெண்கள் மாதவிடாய் பிரச்சனையோடு அந்த பெரும் வலியோடு தன் உடல் உபாதைகளை எல்லாத்தையும் கடந்து அவங்களோட உழைப்பிலிருந்து தான் இந்த பல பலன்னு நம்ம இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம், வெளியிலும் போயிட்டு இருக்கு. அப்ப இப்படி இந்த பிரச்சனைகள் இப்படி இருக்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பீகார்ல உள்ள பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனையால அவங்களுக்கு விடுமுறை இந்த மாதிரி உரிமைகள் இல்லாதனால ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. அதோட விளைவு என்ன ஆகுதுன்னா ரெண்டு நாள் விடுப்போடக்கூடிய சம்பளம். அப்புறம் அதோட விளைவு என்னன்னா ஒடிசா, அப்புறம் கேரளா, இந்த மாதிரி இடங்கள்ல குறிப்பா பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்குலாம் கேரளாவில் நீங்க வந்து மாதவிடாய் வந்துச்சுன்னா விடுமுறை அப்புறம் ப்ளஸ் ஊதியம் இதோட தரப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டுல சமூக நீதி அரசு, மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான விடியல் பயணம் அப்படின்னு திரு மு க ஸ்டாலின் அவர்லாம் பேசுறாங்க. அதே போல நம்ம பெரியார் விஷயங்கள்லாம் நம்ம பல வருஷம் பேசுறோம். ஆனா இங்க தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஊதியத்துடன் கூட விடுமுறை அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கை எழுந்திருக்கா? பேசியிருக்காமா? இந்த அரசு அப்படி செஞ்சிருக்கா? முதலாளிகளுக்கு நீங்க ஓடி ஓடி செய்றீங்க, அவனுக்கு நீங்க வெளிநாடுகள் போய் ஏன் வாங்க எங்க மாநிலத்துல குறைந்த கூலியில இந்த மாதிரி அடிமைகள் இருக்காங்க, நீங்க அடிமைகளை பயன்படுத்திங்க, நீங்க சம்பாரிச்சீங்கன்னு ஓடி ஓடி கூப்பிட்டு வந்து செய்றீங்களே. இங்க இருக்கிற பெண்களுக்கு அவங்களோட இயற்கை சார்ந்த ஒரு பிரச்சனை தானே மாதவிடாய். இதுக்கு சரி செய்வதற்கோ இல்லை இதற்கு ஒரு விடுமுறை தருவதற்கோ இந்த அரசு முன்னெடுக்குதா? அதை பற்றியான பேச்சுக்கள் இருக்கா? அதை பற்றியான போராட்டங்கள் இருக்கா? அதை பற்றியான கோரிக்கைகள் இருக்கா என்பதை யோசிச்சு பார்க்கணும். தமிழக மக்கள் நம்மளும் இந்த பெண் உரிமை சார்ந்த விஷயங்களை போராடணும். குறிப்பா இது ஏதோ முதலாளித்துவ நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் மட்டும் இல்லைங்க, இதை விட கொடூரமானது பார்ப்பனிய தீண்டாமை. இந்த கார்ப்பரேட் காவி பாசிசமா சேர்ந்து இன்னைக்கு பெண்களை கொடூரமாக ஒட்ட சுரண்டுகிறது. ஏனென்றால் பெண்கள் வீடுகள்ல அவங்க வீட்டு வேலையும் செய்யணும், பிள்ளைகளையும் பார்க்கணும். தீண்டாமை இந்த மாதிரி தீட்டுன்னு வந்துட்டா அவர்கள் தீட்டு எந்த பொருளையும் சாமி ரூமுக்கு போகக்கூடாது, எந்த பொருளை செய்யக்கூடாது இப்படின்னு தீட்டுன்னு சொல்லி மன உளைச்சலுக்கு ஆளாக்குறத ஒரு கொடுமை என்பது இன்னமும் அரங்கேறிட்டு இருக்கு. இன்னும் வட மாநிலம் எடுத்தோம்னா பெண்கள் தீட்டானா மூணு நாளைக்கு உள்ளே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெளியில வச்சுக்கக்கூடிய கொடூரம் என்பதெல்லாம் இன்னைக்கு அரங்கிட்டு இருக்கு. அப்ப பெண்களுக்கு இயற்கையா வரக்கூடிய ஒரு மறு சுழற்சி தாங்க. இந்த சுழற்சி இருந்தா தானே அடுத்தடுத்து அந்த தலைமுறை என்பது வளரும். அப்ப அதுவே கூடாது, கர்ப்பப்பையை அகற்று என்று முதலாளித்துவ லாப வெறி பிடித்த மிருகங்கள் அவனுடைய நலனுக்காக பெண்களுடைய கர்ப்பப்பையை அகற்ற சொல்வது எந்த வகையில நியாயமானது? இதை நம்ம அங்கீகரிக்க முடியுமா? இந்த பெண்களுடைய உரிமைக்காக, இந்த இயற்கை சார்ந்த பிரச்சனைக்காக ஒரு மிகப்பெரிய சமூக விடுதலை போராட்டத்தை நம்ம அவசியமே முன்னெடுக்கணுங்க. பெண் உரிமை சார்ந்த இந்த கோரிக்கைகள் நம்ம முன்னெடுக்கணும். குறிப்பா இந்த தருணத்துல ஒன்றிய மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த நான்கு சட்டமும் அனைத்து தொழிலாளருடைய உரிமையை பறிக்குது, மிகப்பெரிய ஆபத்தா இருக்கிறது. சங்கம் வைக்கக்கூடாது, பணி நிரந்தரம் கிடையாது, சம்பள ஊதியம் கிடையாது, எந்தவித பேச்சுவார்த்தையும் கிடையாது. குறிப்பா பெண்களை இரவு நேரத்துல பணியமர்த்தலாம், அதுவும் சுரங்கங்கள்ல பணியமர்த்தலாம் இப்படின்னு பெண்களோட உழைப்பை சுரண்டக்கூடிய வகையில ஒன்றிய மோடி அரசு இந்த புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது, தொழிலாளர் சட்டத்தை. இதுவே மிகப்பெரிய ஆபத்து. இதை நீங்க மாநில அரசு அமுல்படுத்தணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்துறான். ஆனா இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கு தொடுத்து இதை விலக்கு பெறலாம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு கர்நாடகா நீதிமன்றம் அங்க இருக்கிற முதலாளிக்கு சாதகமா தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதை விட மோசமானது உச்ச நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்ததுன்னா, சைலேந்திர திரிபாதி என்பவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுவாக அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள்ல இந்த மாதிரி பெண்கள் மாதவிடாயில விடுப்பு வேணும்னு சொல்லி அவர் ஒரு வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்குல இந்த நீதிபதிகள் யார் யாரு, நீதிபதி சந்திரசூட்டு, பர்வதிவாலா, அப்புறம் மனோஜ் மிஸ்ரா, இந்த அமர்வு என்ன சொல்லாட்டாங்க அப்படின்னா, முதலாளிக்கு சாதகமாக கேடுகட்டத்தனமான ஒரு தீர்ப்பு வழங்குங்க. என்ன தீர்ப்பு? இந்த மாதிரிலாம் பெண்களுக்கு பேறுகால விடுப்பு அந்த இதெல்லாம் கொடுத்துட்டா, மாதவிடாய் விடுப்புன்னு கொடுத்துட்டா அவங்கள தனியார் கம்பெனில ஆள் எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு இடைவெளி விடும், அவங்கள எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு தீர்ப்பை சொல்லி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து மத்திய குழந்தைகள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் அவங்க முடிவு எடுக்கணும், மத்திய அரசு மாநில அரசோட பேசி அவங்க வந்து அந்த உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளை அதுக்கு ஒரு ஆணையம் அமைச்சு அவங்க அதுல முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு கேடுகட்டத்தனமா முதலாளிகளுக்கு விசுவாசமா இந்த நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அப்ப மத்திய அங்க மாநில அரசு ஏதாவது செய்யுமா? மத்திய அரசு செய்யுமா? இப்போ ஒன்றிய மோடி அரசு தான் இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கேன். இப்படி ஒரு தீர்ப்பு வழங்குற நீதிபதிகள் எப்படி பெண்களுக்கு வந்து உரிமையில வழங்குவாங்க? அவன் வீட்டுல பொண்டாட்டி இல்லையா? அவன் வீட்டுல பிள்ளை இல்லையா? பெண் பிள்ளைகள் இல்லையா? அவங்களுக்கு மாதவிடாய் வராதா? இப்படியாப்பட்ட அநீதிகளுக்கு இங்க மாநில அரசு இழுக்குது, மத்திய அரசு இழுக்குன்னு தானே நீதிமன்றத்துக்கு வரோம். நீதிமன்றத்துக்கு இப்படியாப்பட்ட நிலைமை. அப்ப முதலாளிகளுக்கு சார்பாக தான் இந்த அரசு அதிகார வர்க்கம் இருக்கிறது. கார்பரேட் காவி பாசிசமும் பெண்களுடைய உழைப்பை சுரண்டது, காவிகளும் பெண்களை உழைப்பை சுரண்டுறாங்க, பார்ப்பனியும் பெண்களோட உழைப்பை சுரண்டது. அப்ப இப்படியாப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சமூக விடுதலை போராட்டத்தை நாம் கட்டமைக்க வேண்டும். அத்தகைய போராட்டத்திற்கு பெண் தொழிலாளர்கள், ஆண் தொழிலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் கட்டமைக்க வேண்டும். தமிழக அரசும் பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த விடுப்பு, விடுமுறையின் கூடிய ஊதியத்துடன் கூடிய விடுப்பையும் வழங்குவதற்கான கோரிக்கையை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய நேரத்தில் இந்த தருணத்தில் இருக்கும். அத்தகைய போராட்டத்துக்கு நாம் அணிதிரள வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.